நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். குபோட்டா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குபோட்டாவில் MU 5501 model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. சிங்கிள் ஓனர், ரன்னிங் ஹவர்ஸ் 2419 மணி நேரம் ஓடி இருக்குங்க. Steering power steering, brake oil பிரேக்குங்க. கிளச்சில் dual clutch வந்து வரும். பிடிஓவில் டுவல் பிடிஓ ஆப்ஷன் வந்து வருங்க. டயர் பெரிய டயர் ரீபட்டன் டயருங்க. 45% கண்டிஷன் வந்திருக்கும். சின்ன டயர் ஒரு 70% கண்டிஷன் வந்துருக்குங்க. பிடிஓவில் 540 மற்றும் 750 பிடிஓ அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குங்க. மல்ச்சர் மற்றும் ரொட்டவேட்டர் ஓட்டுறக்கு தேவையான 540 மற்றும் 750 பவர் கொண்ட பிடிஓ ஆப்ஷன் வந்து இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்திபனூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 5 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. குபோட்டால MU 5501 2019 model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.